இன்னல் ஹம்தலில்லா நஹ்மதுஹு வனஸ்தைனுஹு வனஸ்தஃபிருஹு வனவுது பில்லாஹி மின் சுரூரி அன்ஃபுசினா வமின் சய்யிஆத்தி அமாலினா. மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்லலா வமை யுத்லில் ஃபலா ஹாதியலா. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லா வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். எல்லா புகழும் புகழ்ச்சியும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ஏக இறைவனுக்கு. இந்த உலக வாழ்க்கையை இறைவன் சொல்லும்போது அல்லாஹ் அல் குர்ஆன்ல சொல்றான், வாழ்வையும் மரணத்தை படைத்தோம் உங்கள் செயல்களில் மிக அழகானவர் யார் என்பதை சோதிப்பதற்காக. அல்லாஹ் சோதனைய அல்லாஹ் சொல்லும் போது நன்மையை கொண்டும் சோதிப்போம், தீமையை கொண்டும் சோதிப்போம். யார் பொறுமையாக இருந்தார்களோ, இறைவன் பால் சார்ந்து இருக்கிறார்களோ அவர்களுக்கு மறுமையில அல்லாஹ் என்ன செய்யறான், சொர்க்கத்தை தாரேன்னு சொல்லி அல்லாஹ் வாக்களிக்கிறான். இந்த சமான்ல இந்த காலகட்டத்துல மனித சமூகம் எப்படி இருக்கிறாங்க? இந்த மனித சமூகம் போதையில அடிமையாகி இருக்கிறத நாங்க பாக்குறோம். ஏன்? பாவத்தை பொறுத்தளவுல எல்லாம் சொல்றாங்க, என்னது பாவத்தின் தாயாக இந்த போதை வஸ்து வந்து மனித சமூகத்துல என்ன செய்யுது, எல்லா ஒரு காரியங்களுக்கும் போதை வஸ்து என்ன செய்யுது, முக்கியமான காரணங்கள் செலுத்துது. இன்னைக்கு சமூகத்துல எப்படி இந்த சமூகத்துல போதை வஸ்து நுழைஞ்சிருக்குன்னு சொல்லி நாங்க பார்க்கும்போது இன்னைக்கு என்ன செய்யறாங்க, இன்னைக்கு திரைப்படங்கள் ஊடாக இந்த போதை வஸ்து என்ன செய்யுது, போதை வியாபாரிகள் அதன் ஊடாக என்ன செய்யறாங்க, அந்த போதையை மேற்கொள்றாங்க. அதே மாதிரி இன்னைக்கு என்ன செய்ய, சோசியல் மீடியாக்கள்ல இந்த இளைஞர் சமூகத்துக்கு என்ன செய்யறாங்க, இந்த இளைஞர் சமூகத்துக்கு அதை என்ன சரிப்படுத்தி அதை ஒரு அழகாக்கி அது ஒரு நல்ல காரியமா ஒரு கெத்தா இருக்குன்னு சொல்லி காட்டி அதன் மூலியமாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி விளம்பரப்படுத்துறாங்க. எப்படி விளம்பரப்படுத்துவாங்க, இந்த போதை வஸ்தை வந்து குடிக்க கூடாது, இது வந்து ஒரு பெரிய பாரமானது, இது வந்து உடம்பு கேடு விளைவிக்குன்னு சொல்லி காட்டி காட்டி அந்த போதை வஸ்தத்தை ஆர்வம் கொடுத்ததை நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இது எப்படி இருக்குது, இந்த மாதிரி காரியங்கள் காட்டி காட்டி இன்னைக்கு இளைய சமூகம், இன்னைக்கு இந்த சின்ன சமூகம் எப்படி இருக்கிறாங்க, ஒரு நண்பர்கள்ட்ட பழகுறத எடுத்துக்கிட்டவங்க பாத்தீங்கன்னா அதுல என்ன செய்யறாங்க, ஒரு சமூகமா ஒன்று சேரும் போது அவர்கள் என்ன செய்வாங்க, இந்த போதை வஸ்துல பாவனைக்க கூடியதை நாங்க பாக்குறோம். இவங்க என்ன செய்வாங்க, ஒரு காலகட்டத்தில் போகும்போது இவங்க எப்படி சொல்றாங்க, இது வந்து நாங்க உடம்பு வருத்தத்துக்காக குடிக்கிறோம். அதே மாதிரி என்ன செய்யும், பிரச்சனையை தீர்த்து கொள்ள முடியல, உலக பிரச்சனையில பொருளாதார சிக்கல்ல நாங்க தீர்த்து கொள்ள முடியாதனால நாங்க இதை குடிக்கிறோம்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி என்ன சொல்றாங்க, பிரச்சனையை மறைக்கிறதுக்கு என்ன செய்யும், மறைக்கணும், இந்த பிரச்சனை என்ன மறந்து இருக்கிறோங்கிறக்காக நாங்க குடிச்சிடுறோம்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி என்ன செய்யறாங்க, தனிமையில இருக்கிறது. நீ சமகாலத்துல பாப்பீங்க, கொரோனா காலங்கள்ல நல்ல நல்ல இளைஞர்கள் கூட என்ன செய்யறாங்க, இந்த தனிமையின் காரணமாக போதை அருந்தக்கூடியதை நாங்க பாக்குறோம். இதெல்லாம் இன்னைக்கு எப்படி இருக்குது, இன்னைக்கு என்ன எந்த அளவுல இருக்கிறாங்கன்னா மருத்துவத்தை கொண்டு கூட இன்னைக்கு நாங்க என்ன செய்யும், ஒரு மருந்தை கூட அதை கூட போதை வஸ்தாக அருந்தக்கூடிய சமூகமா நாங்க பாத்துக்கிட்டு இருக்கிறோம். சில இஸ்லாமிய டாக்டர்கள் கூட என்ன செய்யறாங்க, மருந்துங்கிற பேர்ல மருந்தை கொடுக்கிறோம்னு சொல்லி போதை வஸ்தை கொடுக்கக்கூடியதை நாங்க சமகாலத்துல பாக்குறோம். முஸ்லீம் டாக்டரா இருக்கிறாரு, ஆனா அவர் என்ன செய்யறாரு, மருந்து கொடுக்கிற அவருக்கு உரிமை இருக்குது. அதுல என்ன செய்யற, கெமிக்கல் ஊடாக மருந்தை கொடுத்து இளைய சமூகத்தை என்ன செய்ய போதை வஸ்து கொடுக்கக்கூடியதா இருக்கிறாங்க. அல்லாஹ் அல் குர்ஆன்ல சொல்றான், இந்த மாதிரி காரியத்துக்கு சொல்றான். அல்லாஹ் சொல்றான், 5வது அத்தியாயம் 90வது வசனத்துல சொல்றான், நம்பிக்கை கொண்டவர்களே நீங்க என்ன செய்யுங்க, சூதாட்டம், சிலை வணங்குறது, அம்புகள் இருந்து குறிப்பாக்குறது, அதே மாதிரி எல்லாமே என்ன செய்யும், அருவருக்கத்தக்க செயலு, அதுல இருந்து விலகி கொள்ளுங்கள், நீங்க வெற்றி பெறுவீங்கன்னு சொல்லி அல்லாஹ் அல் குர்ஆன்ல சொல்லிட்டு அடுத்த வசனத்துல சொல்றான், மது மற்றும் சூதாட்டம் மூலம் உங்களுக்குடைய பகைமையையும் வெறுப்பையும் ஏற்படுத்துகிறான். அதே மாதிரி அல்லாஹ்வை நினைக்கிறதுல இருந்து தூரமாகிறதும் தொழுகையை விட்டு தூரமாகவும் சொல்லி சைத்தாண்ட இதை என்ன செய்யும், சைத்தாண்ட ஊசலாட்டமாக இருக்கும்னு சொல்லி இதை விட்டு விலக சொல்லி அல்லாஹ் அல் குர்ஆன்ல சொல்றான். இன்னைக்கு எப்படி இருக்குது நீங்க பாருங்க, போதை வியாபாரிகள்ல சூதாட்டத்தம் செய்யக்கூடியவங்களை எடுத்து பாத்தீங்கன்னா அவர்களுக்கு தொழுகைக்கு எந்த என்ன செய்யும் தொழ மாட்டாங்க, அல்லாஹ்வோட நினைவுல இருந்து தூரமா இருக்கிறாங்க. அதே மாதிரி எப்படி இருக்கிறாங்க சமூகமா, இந்த சமூகம் எப்படி இருக்கிறாங்க, போதையில அப்படியே இந்த மார்க்கத்தை விட்டு தூரமான நிலையில இருக்கிறாங்க. இவங்களுக்குள்ள நீங்க பாருங்க சண்டைகளை நீங்க பார்த்து இலங்கை போன்ற நாடுகள்ல நிறைய ஒவ்வொரு நாளும் நிறைய கொலைகள் நடக்குது. இந்த கூட்டம் இந்த போதை வியாபாரியோட அந்த போதை வியாபாரி சண்டை, அந்த போதை வியாபாரியோட இந்த போதை வியாபாரி சண்டை, யுத்தம் என்ன எந்த அளவுல இன்னைக்கு என்ன ஒவ்வொரு நாளும் பாருங்க, ஒவ்வொரு நாளும் சுடுறான், ஒவ்வொரு நாளும் சுடுறான்னு சொல்லி ஏன் சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னா இந்த போதை வியாபாரிகளால நிறைய என்ன செய்யும் கொலைகள் நடந்துகிட்டு இருக்குது. அதே மாதிரி இதனால என்ன செய்யுது கொலைகள், அதே மாதிரி கற்பழிப்புகள், களவு, திருட்டு. நீ எடுத்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஏரியாக்களும் திருட்டு போகுது. ஏ சமூக ரீதியா என்ன செய்யும், இந்த போதைக்கு பழகின பிறகு அவங்க வேற வழி இல்ல, அவங்க இதைத்தான் என்ன செய்யறாங்க, இந்த மாதிரி காரியங்களை களவெடுத்து சரி வாழணும்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி கற்பழிப்பு, உடல் நோய்கள், அதே மாதிரி செய்யும் குடும்பத்துல என்ன செய்யும் ஒற்றுமை இல்லாம போறது. இன்னைக்கு என்ன செய்யறாங்க, தனது சகோதரன் இந்த போதை வஸ்து அருந்தக்கூடியவராக இருந்தாருன்னா அவர் என்ன செய்யறாரு, அவரோட குடும்ப ஒற்றுமை இல்லாம அவர் என்ன செய்யும் தனிச்சு விடப்படுறாரு. உறவுகளோட இன்னைக்கு என்ன செய்யும், தந்தை போதை அருந்தக்கூடியவரா இருக்கிறாரு, ஆனால் மக குடும்பத்தோட உறவு இல்ல, குடும்பத்தை விட்டு தனிச்சிடப்படுறாரு. இன்னைக்கு இந்த அளவு என்ன செய்யும் சமூகம் ரொம்ப தூரமான நிலையில எந்த அளவுல இருக்கிறாங்க, மனைவிமார்கள் கூட என்ன செய்ய விட்டுட்டு இல்லற வாழ்க்கையில ரொம்ப மோசமான நிலையில போயிடுறாங்க. அதே மாதிரி என்ன செய்யும், அவருக்கு என்ன ஸ்ட்ரக் ஆயிருச்சு, என்னது பைத்தியம் அப்செட் ஆயிருச்சு சொல்லி இன்னைக்கு நிறைய பேர் சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. தூக்கம் இல்லாம ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நிமிடம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த வாழ்க்கையில அந்த போதை வஸ்து அருந்தக்கூடியவர்கள் இதை விட்டு தூரமான நிலையிலையும் சில பேர் நாங்க பாக்குறோம் தற்கொலை கூட பண்ணிக்கிறாங்க. ஈமான் கொண்டவர்கள், இஸ்லாத்தை ஏற்றவர்கள், அல்லாஹ்வை நம்பியவர்கள் கூட என்ன செய்ய தற்கொலை அளவுக்கு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்குது, இந்த போதை வஸ்து போய்கிட்டு இருக்குது. இதை பத்தி நபி பெரிய பாவமானது, மறுமையிலும் மிகப்பெரிய வச்சிருக்கிறான். இந்த மது போதை உலகத்துல தானே இருக்குது, அது என்ன தப்பான்னு சொல்லி கேட்பான். அல்லாஹ் சொல்றான், பாவமான காரியம் உலகத்துல வச்சுதான். அல்லாவே சொல்லிட்டு அந்த உலக வாழ்க்கை சோதனை களம்னு சொல்லிட்டு நல்லதையும் தீமையும் வச்சுதான் இருக்கிறான். அதனாலதான் அல்லாஹ் சொல்றான், இதை நீ என்ன செய்ய, அல்லாஹ்வோட கட்டளை நீ இப்ப வாழு, அதை மறுத்து நீ என்ன செய்ய நடக்காத அப்படி சொல்லி அல்லாஹ் அல் குர்ஆன்ல சொல்றான். அல்லாஹ் சொல்லும் போது என்ன சொல்றான்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யாரு போதையோட மரணிக்கிறார்களோ, நீ இஸ்லாம் ஈமான் கொண்டுக்கலாம், எல்லாமே நம்பிக்கை என்னது, நாங்க வந்து போதைய குடிச்சிருந்தா அல்லாஹ் எப்ப சரி மன்னிப்பான் தானே, நாங்க வந்து அல்லாஹ்வை ஈமான் கொண்டு தானே இருக்கிறோம்னு சொல்லி என்ன செய்யறாங்க சில முஸ்லீம் இளைஞர்கள் யுவதிகள் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, இதுல ஒரு கவனமற்ற நிலையில இருக்கிறாங்க. அல்லாஹ் அல் குர்ஆன்ல சொல்றான், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார் விதியை மறுக்கிறாரோ அவர் வந்து விதியை மறுப்பவரும், சூனியத்தை யார் உண்மைப்படுத்துகிறாரோ, அவர் தாய் தந்தைக்கு நோவினை செய்கிறாரோ, நிரந்தரமாக மறு அருந்தவர் சொர்க்கம் நுழைய மாட்டான்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எந்த அளவுல இருக்குது? நபிகள் நாயகம் சொல்றாங்க, லேஸ்பட்ட காரியம் இல்ல. நிரந்தரமாக என்னது, நாங்க போதையில மூழ்கி இருந்தோம்னா எங்களோட வாழ்க்கை எப்ப மரணம் எங்களுக்கு தெரியாது. நாங்க நினைச்சுக்கிட்டு இருக்கோம் எப்படி, இன்னும் கொஞ்ச நாள்ல திருந்திரலாம், இன்னும் கொஞ்சம் நிமிஷத்துல திருந்தலாங்கிற எண்ணத்தோட வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். ஆனா அல்லாஹ் அவங்க நபிகள் நாயகம் சொல்றாங்க, நீங்க அந்த போதை வஸ்துக்கு பாவ மன்னிப்பு இல்லாம மரணிச்சால் நிரந்தர நரகம் சொல்லி சொல்றாங்க. அல்லாஹ் நாடியே தவிர அல்லாஹ் நான்னா மன்னிப்பான். அதே மாதிரி அல்லாஹ் தண்டனையும் வச்சிருக்கிறான். இன்னைக்கு என்ன செய்யறோம்? அல்லாஹ் மன்னிப்பான், அல்லாஹ் மன்னிக்காம இருக்க மாட்டான், மன்னிக்க கூடியவன். ஆனால் சில கட்டங்களை தண்டனை அனுபவிச்சுட்டு நாங்க என்ன செய்ய முடியும்? சொர்க்கத்துக்கு போக முடியும். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, போதை யாரு போதை அருந்தக்கூடியவராக மரணிக்கிறாரோ அவருக்கு சொர்க்கத்துல அந்த இன்பகரமான அந்த வாழ்க்கை கிடைக்கிறது என்ன செய்யும், கிடைக்காதுன்னு சொல்லிட்டு இதை நாங்க நினைச்சுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு எப்படி இருக்கிறோம்? போதைய வந்து இன்னைக்கு நிறைய போதை வியாபாரிகள் இருக்கிறாங்க தானே. இந்த போதை வியாபாரிகள் வந்து பள்ளியில ரஸ்டியா இருக்கிறாங்க, பெரிய பெரிய பொறுப்புல இருப்பாங்க. ஆனா என்ன செய்வாங்க, போதை வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டு அவர் ரெஸ்டியா இருந்துகிட்டு என்ன செய்வாரு, அவரு அதுக்கு தௌபா செய்யறதுக்காக சில நோன்பு காலங்கள்ல 27ஆம் நோன்புல என்ன செய்வாரு, ஆஜார் பெரிய ஒரு குர்பான் கொடுத்து ஆஜார் என்ன செஞ்சுவாரு, அந்த பாவத்தை தௌபா செஞ்சேன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாரு. என்ன காரணம்? அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க 27ஆம் தேதி எல்லா வியாபாரத்தையும் பண்ணிட்டு மக்களுக்கு எல்லாமே இந்த போதை வஸ்தை வியாபாரம் பண்ணி சம்பாரிச்சுட்டு அவர் தப்பிச்சிருவாராம், அப்படி இந்த பாவத்தை நான் தௌபா செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லிடுவாராம். ஆனா இஸ்லாம் அப்படி சொல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார் இந்த போதைய வியாபாரம் பண்ணுகிறார்களோ அவர்களுக்காக நபிகள் நாயகம் சொல்றாங்க, அவரை சபிக்கிறாங்க. எப்படி சபிப்போம்? இன்னைக்கு சாதாரண வாழ்க்கையில நீங்க பாருங்க, இன்னைக்கு சாதாரண ஒரு சண்டை வந்தாலும் உறவுகளுக்குள்ளேயோ நண்பருக்குள்ளே சண்டை வரலாம், அடே நாசமா போன்னு சொல்லி சொல்றதை வந்து எவ்வளவு பெரிய பாரதூரமாக நினைப்போம். ஒரு நாங்க எங்களுக்கு பதுவாவுக்கு நாங்க பயப்படுவோம், ஏன் இது சரி ஆகிருச்சு பதுவாலால நாங்க மாட்டிக்கொள்வோங்கிற பயம் இருக்கும். ஆனால் இந்த போதை வியாபாரியை சொல்லும் போது நபிகள் நாயகம் சொல்ல போதை வியாபாரிக்கு நான் சபிக்கிறேன்னு சொல்லி சொல்றாங்க. எவ்வளவு பெரிய காரியம்! அந்த காரியத்தை நாங்க என்ன செய்யும், நாங்க இவ்வளவு நாள் நினைச்சுக்கிட்டு இருக்கோம் எப்படி அல்லாஹ் எப்ப சரி மன்னிப்பாங்கிறத நாங்க என்ன செய்யணும், போதையில மூழ்கி இருக்கிறோம். அதே மாதிரி சொல்றாங்க, யாரெல்லாம் போதை வியாபாரத்து மூலியமாக போதையை விற்கக்கூடியவராக அதனால யாரெல்லாம் அவர் வாழ்றார்களோ அவருக்கு ஹராமானது. எப்படி நாங்க போதையால சம்பாதிச்சோம்னா ஹராம்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவா சொல்றாங்க. நாங்க எப்படி இருக்கணும்? நாங்க போதை வஸ்து வியாபாரமும் பண்ணக்கூடாது, அதே மாதிரி குடிக்கவும் கூடாது, அதுக்கு நாங்க என்ன உதவியும் செய்யக்கூடாது. வாங்கி கொடுக்கிறதோ வித்து கொடுக்கிறதோ அதுக்கு சப்போர்ட் பண்றது எந்த ஒரு கூடாதுன்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதே மாதிரி நாங்க நீங்க பாருங்க, இஸ்லாமிய சமூகம் எப்படி இருக்கிறாங்கன்னு சொல்லி பாருங்க. இன்னைக்கு நோர்லி போன்ற ஏரியாக்களுக்கு ட்ரிப் போவாங்க. போயிட்டு எப்படி இருப்பாங்க? ட்ரிப்ல போயிட்டு நாங்க சந்தோஷமா இருக்குன்னு சொல்லி ஒரு அவங்களோட சந்தோஷம் தான், ஒரு நிம்மதிக்காக போறாங்க. அங்க போயிட்டு என்ன செய்வாங்க? ஹலால் ஒரு இறைச்சி தோடுவான். குடிகாரனா இருப்பான், குடிகாரன். ஆனா என்ன செய்வாரு? சிச்சி எனக்கு ஹலால் இறைச்சி வேணுமா, ஹலால் கடை தேவணுமா? ஏ இவன் போதைக்கு அடிமை, போதை குடிப்பாரு, அதுக்கு அவருக்கு ஹலாலா ஹராமா தெரியாது, ஹலாலா தெரியல. ஆனா குடிக்க இது மட்டும் சாப்பாடு மட்டும் அவருக்கு ஹலாலா வேணுமா? இன்னைக்கு இந்த அளவு சமூகம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்குது? பாவத்தை அது பாவமாக கருதாம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, இந்த பாவத்துல மூழ்கி இருக்கிறாங்க. இன்னைக்கு நாங்க பெற்றோர்கள் எப்படி இருக்கணும்? பிள்ளைகளுக்கு எப்படி நாங்க ஹலால், எப்படி நாங்க சாப்பாடுல நாங்க எப்படி ஹராம் ஹராம் சின்னதுல இருந்தே சொல்லி வளர்க்கிறோமோ, அதே மாதிரி நாங்க போதை கொடுக்கக்கூடியவங்களுக்கும் போதையை நாங்க என்ன செய்யும், அதையும் ஹராமானது சொல்லி சின்ன பிஞ்சிலேயே குழந்தை பருவத்திலே நாங்க என்ன செய்யணும், சொல்லி வளர்க்கணும். இது எங்களோட ஒரு கடமை. அதே மாதிரி இந்த பெற்று நீங்க நாங்க நினைச்சுக்கிட்டு இருக்கோம், இந்த பாதிப்பால எந்த அளவுல விளைவுகள் ஏற்படும் நீங்க பார்க்கும்போது இந்த சமூகம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த சமூகம் எந்த அளவுனா இந்த கொழும்பு போன்ற ஏரியா நிறைய சமூகம், நீங்க ஒவ்வொரு நாள் நீங்க காதி இதுல போயிட்டு கோர்ட்ல போயிட்டு விசாரிச்சீங்கன்னா நிறைய டிவோர்ஸ். என்ன டிவோர்ஸ்? இந்த பிரச்சனை தான், போதைப் பொருள் தான். இந்த போதைப் பொருளால் அப்படியே என்ன செய்யுது, எங்களோட சமூகம் சிதறி சின்ன பின்னமாக்கி இன்னைக்கு பரம்பரையே இல்லாம நிறைய பேர் என்ன செய்றாங்க, நிறைய தற்கொலையோட வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு நாங்க என்ன செய்யணும், எப்படி நாங்க அதுக்கு என்ன செய்யறது? இப்ப நீங்க கேட்கலாம் வந்து இதுக்கான நாங்க தீர்வை சொல்லத்தானே வேணும். இப்படி இப்படி நடக்குதுதான், அதுக்கான சொல்யூஷனை சொல்லும் போது நாங்க எப்படி பார்க்கணும், நம் பெற்றோர்கள், நாங்க பெற்றோராக பிள்ளையை கண்காணிக்கணும். எப்படி பிள்ளைக்கு நாங்க மூக்க நான் கயிறு போட்ட மாதிரி ஒரு கயிறை போட்டுக்கிட்டே இருக்கணும், பார்த்துக்கிட்டே இருக்கணும். நாங்க என்ன செய்யும், ஆடு மாடு மாதிரி திறந்து விடக்கூடாது. ஒரு கட்டுப்பாடு இருக்கணும். பிள்ளைங்க எங்க போகுது, எங்க வருது, யாரோட பழகுது, யாரோ நாங்க என்ன செய்யணும்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்கணும். அவருடைய நட்பு வட்டாரத்தை நாங்க பார்க்கணும். நட்பு வட்டாரங்கிறது மிக முக்கியமானது. அவர் எந்த அளவுக்கு நண்பர்கள் போவாங்களோ, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யாரு வந்து நல்ல நண்பன் சொல்லும் போது ஒரு கஸ்தூரி வியாபாரி மாதிரி இருப்பான். எப்படி அவனோட சேர்ந்தானா அந்த வாசம் என்ன செய்யும், அவனை மோந்து கொள்வாரு அல்லது அது வாங்கி கொள்வாரு. அதே மாதிரி கெட்ட நண்பனை சொல்லும் போது கொள்ளன் மாதிரி, என்னது இரும்பு கடை வேலை செய்வ மாதிரி இருப்பான்.
அவனோட நாங்க இருந்தோம்னா ஒண்ணு நாங்க எரிஞ்சு போயிருவோம் அதோட சேர்ந்து, அல்லது அந்த நாத்தம் துர்நாடேசன் எங்கிட்ட ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்கும். இன்னைக்கு நீங்க பாருங்க, நம்ம சகோதரர்கள் பிள்ளைகள் எந்த இடத்துல ட்ரக் மாதிரி போறாங்கன்னா இந்த கெத்து தான். நாங்க இளைஞர்களோட அப்படி இருப்போம், நைட் அடிக்கிறோம், விடிய விடிய பேசுவோம். என்ன பேசுறான்? அடுத்தவன் அவதூற பேசுகிறதும் அவருக்கு ஜொலி, மத்தவன பைட்டுக்கு எடுக்கிறதா ஜொலியா இருக்குது. ஆனா இஸ்லாம் என்ன செய்யல, அப்படி செய்யல. நீ தேவைக்கு முழிச்சிருக்கியா, இரவு நீ தூங்கு. இஸ்லாம் அழகிய ஒரு வழிகாட்டுதல காட்டுது. அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னைக்கு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்க எப்படி இந்த போதை வஸ்து கூடியவர்கள் என்ன செஞ்சாங்க, இதுல மீள முடியாதுங்கிற ஒரு எண்ணத்தோட இருக்கிறாங்க. நாங்க அந்த ஆரம்ப கட்டங்கள்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இஸ்லாம் வரும்போது அந்த சஹாபாக்கள் அந்த போதையில மூழ்கி இருந்தாங்க. அவங்க அறியாம ஜாகிலியா மக்கள், அவன் பல நூறு ஆண்டுகளாக வச்ச போதையை வச்சுக்கிட்டு 100 வருஷம் 200 வருஷம் 500 வருஷத்தை வச்சு சேர்த்து வச்சுதான் குடிக்கிறது பெருமையா வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்களுக்கு இந்த மார்க்கம் கிடைச்ச பிறகு, இந்த இஸ்லாம் கிடைச்ச பிறகு சரியா என்ன செஞ்சாங்க, மதீனா நகர் வெள்ளமா ஆறாக ஓடுதுனாக அதிஸ் வருது. ஏன்? அவங்க அந்த ஈமான அந்த மறுமைக்காக கட்டுப்பட்டாங்க, இந்த இஸ்லாத்துக்காக கட்டுப்பட்டாங்க. இதை நாங்க நினைச்சிருக்கோம் எப்படி, இப்ப சில பேர் சொல்றாங்க இந்த ஐஸ் போன்ற போதைகளால எங்களுக்கு வந்து அதுல இருந்து மீள முடியாது, தூள்ல இருந்து எங்களுக்கு மீள முடியாது, சில போதைகளை எங்களுக்கு டெய்லி குடிக்கிறது இல்லாம போவான்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா விஞ்ஞான உலகம் சொல்லல எப்படி, இதுல மீள முடியாதுன்னு இல்ல, மீள முடியும். அவன் நினைக்கணும் நான் மீளணும்னு சொல்லி, அவன் பார்க்கணும் நாங்க மீளணும், அதுக்கு ஒரு என்னது, நான் இந்த பாவத்திலிருந்து மீளணுங்கிற எண்ணம் வரணும். அவன் எதுக்காக வரணும்? அவன் உள்ளம் திருந்தனும், அவன் அரவணைக்கிறது எங்கட பகுதி ஒன்று இருக்குது. இன்னைக்கு போதையை குடிக்கிறான்னு சொல்லி நாங்க டோட்டலா ஒதுக்க ஒதுக்க அவன் தனிமைப்படுத்தப்படுத்த இன்னமும் அந்த சைத்தானோட சேர்ந்து தான் நான் என்ன செய்வான், மூழ்கி இருப்பான். அதை நாங்க என்ன செய்யணும், அதை நாங்க கற்றுக்கணும். அதே மாதிரி நீங்க பாருங்க, இஸ்லாமிய சமூகத்துல நோக்கம் இல்லாம வாழ்றாங்க. ஏன் பிறந்தோன்னு தெரியாது, ஏன் வளர்ந்தோன்னு தெரியாது, ஏதோ ஒரு அடிப்படையில வாழ்ந்துகிட்டு இருக்கிறான். ஆனா அப்படி இஸ்லாம் மக்கள் சொல்லல. அல்லாஹ் மார்க்கத்தை சொல்லும் போது ஒரு இலக்கோட பயணிக்கணும். இந்த மார்க்கம் நாங்க ஈமான் கொண்டிருக்கோம்னா எங்களோட பொருளாதாரம் உயரத்தை இந்த மார்க்கத்தை நிலைநாட்டணும். இந்த மார்க்கத்தை சொல்லும் போது என்ன நீங்க பாருங்க, சாதாரண வாழ்க்கையில ஒவ்வொருத்தரும் மார்க்க கட்டங்களை நாங்க எப்படி படிக்கணுங்கிற ஒரு ஒண்ணுமே இல்ல, மார்க்க சைடுகளை இல்லாம சும்மா ஏதோ கலாச்சார முஸ்லீம்களா தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். இதை பத்தி சொல்றாங்க எப்படி, இன்னைக்கு நீங்க பாருங்க, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாரு, அவர் வந்து தியாகம் மூமின்களுக்கு முன்னுதாரணமாக அவரைத்தான் என்ன சொல்ற ரோல் மாடலா நபிக்கே சொல்லுவான் அல்லாஹ். அவர் சொல்லிட்டு அவர் சொல்வான், எங்களை வரக்கூடிய சந்ததிக்கு என்னை நினைவுபடுத்த மாதிரி ஆக்கிறாள் அல்லான்னு சொல்லி அவர் துவா பிரார்த்தனை செய்வாரு. இன்னமும் நாங்க நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்வோம், நினைவுபடுத்திக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நாங்க பாருங்க, நாங்க இந்த மார்க்கத்துக்காக நாங்க இலக்கு இல்ல, நாங்க என்ன சரி செஞ்சு வைக்கணும், மார்க்கத்துக்காக நான் என்ன நிறைய உருவாக்கணுங்கிற எண்ணம் எங்கிட்ட இல்ல. ஏன்னா நீங்க பாருங்க, அந்த பேரூர நலீம் ஆஜார் இருக்கிறாரு, இவரெல்லாம் என்ன செஞ்சாரு, இந்த சமூகத்துக்காக யூனிவர்சிட்டியா இருக்கலாம், மார்க்கத்துக்காக சமூகத்துக்காக எவ்வளவு செஞ்சு இன்னைக்கும் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அந்த பேரை சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். நாம் அப்படி இருக்கிறோமா? நம் பிள்ளை இருக்குதா? நாங்க என்ன சரி செய்யணும் நினைக்கிறோமான்னு சொன்னா நினைக்கல. எங்களுக்கு என்ன செய்யல, நாங்க தான் நோக்கம் இல்லையே. நாங்க பிறக்கிறோம், மரணிக்கிறோம், எங்களுக்கு எந்த ஒரு நோக்கம் இல்லாம ஏதோ சடம்மான்ற அஞ்சறிவு மிருகம் மாதிரி நாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அல்லாஹ் அப்படி மனித சமூகத்தை படைக்கல. அல்லாஹ் சொல்ற சிறந்த சமுதாயம் நாங்க படைச்சிருக்கிறோம். இந்த சிறந்த சமூகத்துக்கு ஒரு இலக்கு இருக்குது. இந்த இலக்கோட நாங்க என்ன செய்யணும், பயணிக்கணும்னு சொல்லி அல்லாஹ் சொல்லுவான். அதே மாதிரி நாங்க இப்ப இது எப்படி இருக்குது, இந்த இப்ப நாங்க போதை வசத்தக்கூடிய அருந்தவர்களா இருக்கலாம், விற்கக்கூடியவர்கள் நாங்க என்ன செய்யணும், அவங்கள உடனே வெட்டி ஒதுக்கிடலாது. அவங்க ஒரு பாவத்தை செஞ்சாங்கன்னா அந்த பாவத்தை மீள்றதுக்கு அந்த உறவுகள் என்ன செய்யணும், அரவணைச்சு அதுக்கான அடுத்தடுத்த கட்டங்களை புனர்வாழ்களை கொடுக்கணும். அவங்களுக்கு மார்க்க ரீதியான அடிப்படையை கொடுக்கணும். அவர்கள் எப்படி எந்த ஒரு அடிப்படையில அவரை கொண்டு வர்றது எங்களுக்கு ஒரு கடமை இருக்குது. ஏன்னா அந்த கடமையில முக்கியமான கடமை தான் அவங்கள நீங்க அரவணைக்காட்டி, நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க எப்படி நம்ம பக்கத்து வீட்டு பொடியே தானே அவன் அறப்படிச்சா அவன் கேட்க மாட்டான் அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கலாம். இஸ்லாம் அப்படி சொல்லல. நீங்க ஒரு சமூகத்துல போயிட்டு அந்த அவர் செய்யறாருன்னு சொல்லி நீங்க அந்த பாவத்தை தடுக்காட்டி உங்களோட பிள்ளை மூழ்கி போயிருங்க. நீங்க பாருங்க, வரலாறு எடுத்து பாருங்க. இன்னைக்கு சமூகம் இப்படிதான் இருக்குது. ஏன்னா நான் நினைச்சுக்கோ நாலு வீடு பக்கத்துல தான் அந்த வீடு எரியுதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். எங்க வீடு எரியல தானே, அதை அவங்க பாத்துக்குவான்னு சொல்லி நான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஒரு நாள் எங்களை வீடு எரியும். அப்ப நாங்க கவலைப்பட்டு வேலை இல்லை. அப்பதான் நாங்க இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, சமூக ரீதியாக நீங்க என்ன செய்யணும், அதுக்கான அது தடுக்கிற வேலைகளை நீ செஞ்சு ஆகணும். அதை எப்படி சரி அதை தடுக்கிற வேலைகளை செய்யணும். அப்படி செய்யாட்டி நாங்களும் மூழ்கி போயிருவோம். இதே நாங்க நினைச்சுக்கிட்டு இருக்கோம் எப்படி, என் பிள்ளைகளை நாங்க மிஸ் ஆகும், நம்ம பிள்ளைகள் 100 100 எல்லாத்தோட நாங்க என்ன செய்ய மாட்டோம், எங்களோட இருக்க மாட்டாங்க, சமூகத்தோட வளருவாங்க. எங்கேயோ ஒருத்தர் மிஸ் ஆகி போயிருவாரு. நம்முடைய பிள்ளையா இருந்தாலும், நம்முடைய தந்தையா இருந்தாலும், நம்முடைய சகோதரா இருந்தாலும். இன்னைக்கு இளைஞர் யுவதிகள், இன்னைக்கு இஸ்லாமிய யுவதிகள் நிறைய ஐஸ்லையும் கெசினோலையும் கிளப்லையும் நின்றுகிட்டு விபச்சார விடுதிகளை பூந்துகிட்டு இருக்கிறாங்க. என்னது பேருக்கு பாத்திமாவும் தாத்தா நின்றுகிட்டு இருக்காங்க. என்ன காரணம்? இன்னைக்கு மார்க்க அறிவு இல்ல, இந்த இஸ்லாமிய மார்க்கத்துல எந்த ஒரு அறிவும் இல்லாமல் இந்த மார்க்கத்தை, அவ்வளவு புனிதமான மார்க்கத்தை விட்டு இன்னைக்கு உலக காரியம் அற்ப இன்பத்துக்காக என்ன செஞ்சிருக்காங்க, இந்த பாவத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நடந்துகிட்டு இருக்குன்னா, இதை பத்தி வந்து சரியான ஒரு போதனையும் இல்லை. அதே மாதிரி பாருங்க, சில நாடுகள் வச்சிருக்குது அரசாங்கம், இந்த சிங்கப்பூர் நாடுகள்லாம் வந்து கடுமையான சட்டம் போட்டிருக்குது. எப்படி சட்டம் போட்டிருக்குது? இந்த போதை வியாபாரிகள் கொன்றுங்கன்னு சொல்லி போட்டிருக்குது. காரணம் என்ன தெரியுமா? இது ஒரு மிகப்பெரிய ஒரு வைரஸ். ஏன்னா இதை வந்து இந்த அரசாங்கம் வந்து அதை கட்டுப்படுத்தணும், அது எம்ப கையில இல்ல. ஆனால் இந்த இஸ்லாமிய சமூகத்துல ஆன்மீக புரட்சி நாங்க செஞ்சு ஆகணும். இதை தடுக்கிறதுக்கான ஆன்மீக ரீதியாகவும் புனர்வாழ்வு செய்யாட்டி நாமும் இந்த சமூகத்தோட அழிஞ்சு போயிருவோம். இது வந்து இந்த பாவம் லேஸ்பட்ட விஷயம் இல்ல. பாருங்க, போதை இருந்த கூடிய தொலை போறாரான்னு சொல்லி பாருங்க, போற மாட்டான். அல்லாஹ் நினைக்கிறான்னு சொல்லி பாருங்க, பார்க்க மாட்டான். அல்லாஹ் பத்தி பேச அவனுக்கு வேஸ்டா தெரியுது. இன்னைக்கு நாங்க பாக்குறோம், சில பேரை ஒருத்தர் சொல்றாரு, அவரு காத்தாங்கூட்ல ஒருத்தர் வந்து சொல்றாரு, அவர் வந்து அப்படியே என்ன செய்யறாங்களாம், இன்னைக்கு ஜும்மா கூட போவேணாங்கிறானா, ஐசும் தூளும் அடிச்சு பெரிய பொஸ்மாரா இருக்கிறான், அதே வேஸ்ட்டுங்கிறானா. ஏன்? மார்க்கறிவு இல்லாத காரணம். பிறப்புல முஸ்லிமா பிறந்தவங்கிறதுல முக்கியம், வாழ்றதுல முக்கியம். நாங்க முஸ்லிமா வாழ்றோம், எனக்கு நோன்பு இருக்கு, நாங்க பெருநாளைக்கு சந்தோஷமா இருப்போம், நாங்க வந்து முஸ்லிம்கள். மார்பு தட்டி வேலையில மரணிக்கும் போது நீ முஸ்லிமா மரணிக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீ மரணிக்கும் போதும் முஸ்லிமா மரணிக்கும் சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதே மாதிரி ஆன்மீக ரீதியா சொல்லுது இஸ்லாம். எப்படி சொல்லுது? இந்த வாழ்க்கையை சொல்லும் போது நாங்க இந்த மாதிரி கட்டுப்பட்டு நடக்கும் போது அல்லாஹ் சொர்க்க வாழ்க்கைய ஒரு இன்பகரமான வாழ்க்கையை வச்சிருக்கேங்கிறான். இந்த அளவுல அந்த பானம் கூட கண்ணால பார்க்காத, காதால கேட்காத, உள்ளத்தால நினைக்காத ஒரு வாழ்க்கையை வச்சிருக்கேங்கிறான். அந்த உள்ள பானம், அந்த இன்பகரமான அந்த டேஸ்டான பானத்தை சொல்லும் போது, அந்த ஜூஸ் சொல்லும் எப்படி சொல்றான், அது தலைவலியும் வராதாம், அதே மாதிரி மயக்கமும் ஏற்படாதாம், இதாக மாட்டான். ஏன்னா அந்த அளவு இன்பகரமான வாழ்க்கையை சொர்க்கத்துல வச்சிருக்கேன்னு நல்லா வாக்களிக்கிறான். அந்த வாக்களிக்கிறதுல நாங்க உண்மையா இருந்தா, நாங்க ஈமான் கொண்டவர்னு சொல்லி உண்மையாக இருந்தால் இந்த வாழ்க்கை, இந்த பாவத்துல நாங்க விடுபடணும். ஏன்னா நாங்க எப்படி அல்லாஹ்வை நம்பி இருக்கிறோமோ, மறுமையை நம்பி இருக்கிறோமோ, அல்லாஹ் தான் சொல்றான், இதுல நீ மூழ்கி இருந்தேன்னா உனக்கு ஹராமானது, அந்த சொத்தும் நீ சம்பாதிக்கிற சொத்தும் ஹராமானது, இதுல இருந்து உங்களுக்கு என்ன செய்ய முடியும், இதுல மீள முடியும்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். இந்த அற்ப உலகத்துல என்ன செய்யுங்க, அற்ப உலகத்தை எப்படி பாருங்க, இந்த உலகம் வந்து நிரந்தரம் இல்ல, நாங்க எப்படியுமே சொர்க்கத்துக்கு போகணும். இதுல நீங்க என்ன செய்யணும், அந்த ஆசைகள் வந்தாலும் சைத்தான் எண்ணம், நாங்க கட்டுப்பட்டு இருக்கணும், அல்லாஹ் கட்டுப்பட்டு அல்லாஹ் பக்கம் நெருங்கணும். இதுல இருந்து நாங்க என்ன செய்யணும், தூரமானு சொல்லி அல்லாஹ் அல் குர்ஆன்ல சொல்றான். அதே மாதிரி அல்லாஹ் அல் குர்ஆன்ல சொல்லும் போது சூரத்து ஜுமர் 59 அத்தியாயம் 53 வசனத்துல சொல்றான், தமக்கு எதிராக வரம் மீறிய அடியார்களே, அவங்களுக்கு தனக்கு அநியாயம் செய்வாங்களே. ஏன்னா சில பேர் தனக்கு அநியாயம் செய்யறது தான் ஹராமான சம்பாதிப்பா இருக்கலாம், அதே மாதிரி போதை வஸ்தா இருக்கலாம், தன்னை பாவ தனக்கு தனக்கு செஞ்சு கொள்வாங்க, தனக்கே தன் அறம் பச்சை குத்துறான். அன்னைக்கு கேள்விப்படுற முஸ்லீம்னு சொல்றா, பச்சை குத்துட்டு சொல்றா, வந்து எப்படி பச்சை குத்துற ஹராமானது இல்ல, அது வந்து எனக்கு விருப்பம் தானே, முஸ்லீம் எனக்கு விருப்பம்னால குத்துறேங்கிறான். எந்த அளவுல தனக்கு தனக்கு யார் அநியாயம் செஞ்சார்களே, அவங்களுக்கெல்லாம் மார்க் அறிவு உள்ள மார்க்க சட்டம் தெரியல. அப்ப அவங்க சொல்றான், தனக்கு தனக்கு யார் அடியார்கள் பாவம் செஞ்சார்களே அவர்கள் என்ன செய்ய, நம்பிக்கை இழக்க வேண்டாம், அல்லாஹ் அவன் நம்பிக்கொள்ளாத, அல்லாஹ் மன்னிக்க கூடியவன், நீ அல்லாஹ் மன்னிப்பான், நீ அல்லாஹ் மேல என்ன சார் முழு நம்பிக்கையை கொள்ளு. அல்லாஹ் என்ன சார், அல்லாஹ் வந்து அளவற்ற அருளால நிகரற்ற அன்புடன் சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அல்லாஹ் இரக்கமானவன், அல்லாஹ் மன்னிப்பான். நாங்க அல்லாஹ் சொல்ற சிறுக்கிக்கே மன்னிக்கிறான். இணை வச்சு முழுமையாக இணை வச்ச காரியமா இருந்தாலும் அல்லாஹ்ட பாவம் கேட்டால் மன்னிக்கிறேன்னு சொல்லி அல்லாஹ் அவகாசம் வச்சிருக்கிறான். ஆனா அந்த போதையில நாங்க என்ன செய்யல, அவகாசம் இல்லாம நாங்க என்ன செய்யறோம், அல்லாஹ் மேல அவ நம்பிக்கையும் கொள்ளக்கூடாது. நாங்க எப்படி செய்யறோம், என்ன செய்யணும், இதுக்கு நாங்க என்ன செய்யறோம்னா, நாங்க அந்த சமூகத்தை குடி போதை வஸ்துக்கோ அடிக்க குடிக்கக்கூடியவர்களை நாங்க எப்படி பார்க்கணும், அவர்கள் புனர்வாழ்வு கொடுக்கணும், அவருடைய உறவுகளை அவரை அரவணைக்கணும். அரவணைச்சு நாங்க இஸ்லாமிய சமூகம் ஒரு புனர்வாழ்வு மையம் உருவாக்கணும். ஏன்னா வேற வழி இல்ல. அன்னைக்கு கூட வெள்ளம்பேட்டில ஒரு கிறிஸ்தவர் பாஸ்டர், அவரு நிறைய சமூகத்துல என்ன செய்றாரு, ஒவ்வொருத்தரை உருவாக்கி ஒவ்வொருத்தருக்கு புனர்வாழ்வு கொடுத்து மேல ட்ரைனிங் கொடுத்து அப்படியே ஒரு சொப்பத்தை வந்து உருவாக்கிட்டு போறாரு. இன்னைக்கு இஸ்லாமியராக நாங்க இருந்து இந்த மனித சமூகத்துக்கு மனித பாவம் செய்யாம இல்ல யாருமே. நாங்க நினைச்சுக்கிட்டு இருக்கோம் பாவம் செய்யாம தான் எல்லாம் வாழ்றோம்னு. பாவம் வந்து விளங்கல, மறைஞ்சிருக்குது.
நான் யார் யாரு பண்ண அல்லாஹ்வுக்கு மட்டும் தான் தெரியும். அப்ப வெளிவராதனால நாங்க பாவம் இருக்க மாதிரி விளங்குது. நாங்களும் பாவம் செய்யக்கூடியவர்கள் தான். ஆனா இந்த பாவம், இந்த மது போதைங்கிறது சமூகத்தை அப்படியே அழிச்சிடும். அது ஒரு பெரிய வைரஸ்னால நாங்க என்ன செய்யணும், அந்த புனர்வாழ்வு வைக்கணும். அதே மாதிரி இந்த விற்கக்கூடியவர்கள் எப்படி செய்யணும், இஸ்லாமியர்கள் நிறைய சொல்றாங்க, கருத்தின் அடிப்படையில இஸ்லாமியர்கள் தான் போதையை கொண்டு வரான்னு சொல்றாங்க, அல்லாஹ் அறிந்தவன். ஆனால் அதை செய்யக்கூடாது, அல்லாஹ் ஹராமாக்குன்னு சொல்லிட்டான். அதெல்லாம் நீங்க எந்த காரணம் கொண்டும் செய்யக்கூடாது. அல்லாஹ்வோட பாவ மன்னிப்பு கேளுங்க. கேட்டுட்டு என்ன செய்யணும், ஹலாலான வியாபாரம் பண்ணுங்க, ஹலால நான் செஞ்சு என்ன செய்யுங்க, தர்மம் செய்யுங்க. அல்லாஹ் சொல்லும் போது இந்த சம்பாதிக்கிறதுக்கு விசாரணை வைக்கும்போது அந்த கேள்வியில இருந்து நீங்க வெளியே வர இயலாது. எப்படி சம்பாரிச்சீங்க, எப்படி செலவழிச்சீங்க, சம்பாரிச்சது ஹராம்னு அல்லாஹ் தெளிவா சொன்ன பிறகு உங்களை அந்த கேட் வந்து பாஸ் ஆக இயலாது. அதெல்லாம் நீங்க என்ன செய்யணும், அதுல இருந்து மாறணும். அதே மாதிரி நீங்க சமீபத்துல பாக்குறோம், இதெல்லாம் வந்து உள்ள நீ நான் நினைச்சுக்கிட்டு இருக்கோம், இது முடியாத ஒண்ணும் இல்ல. ஒரு சகோதரர் எப்படி இருக்கிறாரு, இன்னைக்கு அமெரிக்கா, லண்டன் போன்ற ஆண்டுகள்ல நிறைய இஸ்லாமியர்களுக்கு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றாங்க. கிறிஸ்தவராக இஸ்லாத்தை ஏத்துக்கிறாரு, நாஸ்திகராக வந்து இஸ்லாத்தை ஏத்துக்கிறாரு. இவங்கெல்லாம் இஸ்லாத்தை ஏத்துக்கொண்ட பிறகு இவங்க என்ன செய்யறாங்க, குடிபோதையில மூழ்கி இருந்தவர்கள். இவங்க என்ன செய்யறாங்க, குடிபோதையில மனோயசுல மூழ்கி இருந்தவர்கள் இஸ்லாம் கிடைச்ச பிறகு அவங்க இந்த சமூகத்துல நடக்கிற அநியாயங்களை பார்த்து புனர்வாழ்வு மைய வைக்கிறாங்க. அவங்களுக்கு மனு வாழ்க்கை கொடுக்குறாங்க. என்ன காரணம், இது மிகப்பெரிய ஒரு ஆபத்தானதுன்னு சொல்லி அவங்க வாழ்க்கையில என்ன செய்யறாங்க, புனர்வாழ்வு செய்யறாங்க. ஒரு இஸ்லாத்துக்கு வந்த சகோதரர். அப்ப நாங்க எவ்வளவு செய்யணும், நம் சகோதரன் என்னத்தான் இருந்தாலும் ஒவ்வொரு வீடுகளும் நீ தட்டி பார்த்தா யாரோ அவங்களோட ரிலேஷன் ஒருத்தன் இந்த ஐஸ்காரனா இருப்பான், அல்லது தூள்காரனா இருப்பான், அல்லது போதையை கொண்டு வரக்கூடியவனா இருப்பான். அப்ப இவங்களுக்கு நாங்க செய்ய வேண்டிய கடமை என்னன்னா, அவர்களை எப்படி சார் அதுல இருந்து மீளணும். அதுக்குள்ள சார் அடிச்சு வேலை இல்ல, அவனை ஏசி வேலை இல்ல, அவனுக்கு விளங்கல, அவனுக்கு மார்க்கு விளங்கல, அவனுக்கு புரிய வைக்கணும். அவனை எப்படி சார் மீண்டு கொண்டு வரது எங்களோட ஒரு கடமை. அப்படி கொண்டு வராட்டி நாங்களும் அழிஞ்சு போயிருவோம். கப்பல்ல போன கதை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, கப்பல்ல போகும்போது அந்த பாவத்தை தடுக்காட்டி நீங்களும் மூழ்கிறீங்க, அவளும் மூழ்கிடுவாங்க. ரெண்டு பாவம் என்ன செய்வீங்க, பாவத்துக்கு போயிருவீங்க. அதனால என்ன செய்யும் இஸ்லாம் சொல்லுது, இந்த போதை வஸ்துக்கு நான் முக்கியமான காரணம் தான் அவர் அந்த உள்ளத்தால திருந்தனும். அவங்களும் சொல்றாங்க, நாங்க விசாரிக்கிறோம், சில ஐஸ் அடிக்கிறவங்கள கேட்கிறோம், என்னடா இது, ஏன் இதுல மீள இல்லாதான், மீள ஏழும், இந்த குடும்பம் என்ன கைவிட்டுருச்சு, குடும்பத்தை தனிமையாக்குன பிறகு நான் என்ன செய்யறேன்னு தெரியல, ரோட்லயும் படுக்கையும் திருவிழா படுக்கிறான், எல்லாமே கைவிட்ட பிறகு அவன் என்னமோ என்ன செய்ய, அதுலதான் ஊறி சைத்தான்ல ஊறி போறான். அவனுக்காக என்ன செய்யும், குடும்ப ஒருவர் அரவணைங்க. அதே மாதிரி குடிக்கிறவங்க என்ன செய்யணும், அதுல இருந்து வெளிவர முயற்சி எடுங்க. விற்கிறவங்க என்ன செய்யணும், அதுல இருந்து என்ன செய்யணும், அதுல இருந்து மீளணும்னு சொல்லி இஸ்லாமிய மார்க்கம் வந்து ஒரு அழகியான போதனை சொல்லுது. அதெல்லாம் நாங்க என்ன செய்யணும், இந்த இதுக்கு நாங்க இந்த போதையை ஒழிப்பதற்கு, இந்த சமூகத்துல இந்த இல்லாமக்கிறதுக்கு நாம் அனைவரும் என்ன செஞ்சு ஒன்று சேர்ந்து இதுக்கு ஒவ்வொரு ஒரு விஷயங்களை நாங்க என்ன செய்யணும், இதை செஞ்சால் மட்டுமே ஆன்மீக ரீதியா ஒவ்வொருத்தரையும் நல்லா விளங்கிங்க. அவன் சரியாக இஸ்லாத்தை சரியா புரிஞ்சுக்கொண்டா விட்டுருவான். ஆனா அதுல பாதிப்பு வரும். அவனுக்கு அந்த நோய் வரும்போது அவனுக்கான மருந்து கொடுக்கிறதோ அவனை பாதுகாக்கிற வேலை செய்யணும். அதை நாங்க ஒவ்வொருத்தருக்கும் என்ன செய்யணும், இதை எடுத்துரைச்சி இந்த மாதிரி காரியங்களை செய்ய வேண்டும் என்று கூறி எனது இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.